Hello, praise Lord brothers and sisters. கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தேவ வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை, ஆண்டவரும் போதகருமாகிய நானே உங்கள் கால்களை கழுவினதுண்டானால் நீங்களும் ஒருவருடைய கால்களை ஒருவர் கழுவ கடவீர்கள். யோவான் புஸ்தகம் பதிமூன்றாவது அதிகாரம் பதினான்காவது வசனம். அன்பு தேவ பிள்ளை, இந்த நாட்களில் அநேகருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில், வேலையில், வேலை செய்யும் இடத்தில், வியாபாரத்தில், ஊழியத்தில், குடும்ப வாழ்க்கையில், நண்பர்கள் மத்தியில், சொந்த பந்தங்கள் மத்தியில் தாழ்மை என்கிற குணம். எப்படி தாழ்மை என்கிற குணம்? ஒருவர் ஒரு காரியத்தை சொல்லும் போது அது நலமானதா நல்லதா என்று யோசிக்கும் சுபாவம், அதை அனுசரிக்கும் பக்குவம். சிலர் நமக்கு விரோதமாக, நம் குடும்பங்களுக்கு விரோதமாக தீமை செய்வது தீமை செய்திருப்பார்கள், நஷ்டப்படுத்தியிருப்பார்கள், கஷ்டப்படுத்தியிருப்பார்கள், நமது மனதை நோகடித்திருப்பார்கள், நாம் விழுந்து போவதற்கு, சோர்ந்து போவதற்கு காரணமாய் இருந்திருப்பார்கள், நம் மன அழுத்தம் ஆவதற்கு இனி சாகதான் வேண்டும் என்ற நிலைமைக்கும் நம்மை தள்ளி இருப்பார்கள், அவமானப்படுத்தி இருப்பார்கள். தேவ பிள்ளை, இப்படிப்பட்ட மனிதர்களின் மனுஷிகளின் காலை கழுவ சொன்னால் கழுவி விடுவீர்களா? இல்லை என்றால் கால் முழுவதும் புண்கள் வந்து, எப்படி புண், கால் முழுவதும் புண்ணு தெரியும்ல, இந்த புண்ணு வந்து அதிலிருந்து புழுக்கள் விழுந்து கொண்டிருந்தால் அந்த நண்பரின் காலை தேவன் கழுவி விட சொன்னால், ஆண்டவர் கழுவி விட சொன்னால் கழுவி விடுவீங்களா? யோசித்து பாருங்க. தேவ பிள்ளை, ஹல்லேலூயா. தேவ பிள்ளை, அநேகர் பேசும்போது சொல்லும் போது நாங்கள் தாழ்மை உள்ளவர்கள், பொறுமை உள்ளவர்கள், சாந்த குணம் உள்ளவர்கள், அமைதியானவர்கள் என்று வார்த்தையில் நூற்றுக்கு நூறு சொல்வார்கள். ஆனால் செயல்படுவதில் நேர் எதிராக இருப்பார்கள், செயல்படவே மாட்டார்கள். எப்படி ஒருவர் ஒரு வார்த்தை, எப்படி ஒரு மனுஷனோ மனுஷியோ ஒரு வார்த்தை பேசினால் எதிராக அவங்களுக்கு விரோதமாக நூறு வார்த்தைகள் பேசுவார்கள். எப்படி நூறு ஆயிரம் வார்த்தைகள் பேசுவார்கள். ஒருவர் நான் தான் இந்த இடத்தில், ஊரிலே, வீட்டிலே, வேலையிலே, வியாபாரத்திலே, ஊழியத்திலே, குடும்பத்திலே, படிப்பிலே உயர்ந்தவன் உயர்ந்தவன் என்று பெருமை பாராட்டினால் இவர்களால் தாங்க முடியாது. உடனே சண்டை போடுவார்கள். வாயில் வருகிறதை எல்லாவற்றையும் பேசுவார்கள். எதை பேசுவார்கள் என்று இவர்களுக்கே தெரியாது, அடங்க மாட்டார்கள். தேவப்பிள்ளை, பெருமை உள்ளவனை தேவன் என்ன சொல்றாரு? தேவன் பெருமை உள்ளவனை தேவன் எதிர்க்கிறார், தாழ்மை உள்ளவர்களையோ தேவன் ஆசீர்வதிக்கிறார். தேவப்பிள்ளை, ஆண்டவரும் போதகருமான, எப்படி ஆண்டவரும் போதகருமான இயேசுவே மற்றவர்களை மன்னிக்க வேண்டும். எல்லோருக்கும் முன்பாக பொறுமையாக சாந்தமாக, பொறுமையாக சாந்தமாக, அமைதியாக, கீழ்ப்படிதல் உள்ளவராக, அன்பு உள்ளவராக, ஐக்கியம் உள்ளவராக, விசுவாசம் உள்ளவராக பிறருக்கு பிறருக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்க வேண்டும், தாழ்மை உள்ளவராக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அதைத்தான் வாழ்க்கையில் நிறைவேற்றினார். தேவப்பிள்ளையே, அவரை பின்பற்றுகிற நீங்களும் நானும் அவர் எப்படி தாழ்மை உள்ளவராக இருந்தாரோ நாமும் நம் குடும்பத்தில், வேலையில், வியாபாரத்தில், ஊழியத்தில் தாழ்மை உள்ளவர்களாக இருப்போம். தேவ பிள்ளைகளே, தேவ பிள்ளையே, இனி தாழ்மையின் எப்படி தாழ்மையின் கோலம் எடுத்து ஜெயம் ஜெயம் செய்து வெற்றி பெற்ற, எப்படி ஜெயம் பெற்று வெற்றி பெற்ற தேவனிடத்துல தாழ்மைக்காக ஜெபிப்போமா? ஜெபம். ஏசப்பா, நாங்கள் தாழ்மை உள்ளவராக இருக்க வேண்டும், கீழ்ப்படிதல் உள்ளவர்களாக இருக்க வேண்டும், ஒற்றுமை உள்ளவர்களாக, ஐக்கியம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும், பரிசுத்தம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று எங்களோடு பேசின அன்பு தகப்பனே, ஆண்டவரே, தாயுமானவரே, ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த நாட்களில் என் வாழ்க்கையில் தனிமை, ஆண்டவரே, என் வாழ்க்கையில் தாழ்மை இல்லாத நிலையை மாற்றுங்க ஆண்டவரே, கீழ்ப்படிதல் இல்லாத நிலைமையை மாற்றுங்க ஆண்டவரே, ஒற்றுமை இல்லாத நிலை, ஐக்கியம் இல்லாத நிலையை மாற்றுங்க ஆண்டவரே. ஏசப்பா, நான் பரிசுத்தம் உள்ளவனாக பரிசுத்தம் உள்ளவனாக இருக்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. என்னுடைய ஜென்ம சுபாவத்தை மாற்றி உம்முடைய தாழ்மையின் சுபாவத்தை, கீழ்ப்படிவதின் சுபாவத்தை தாருங்க ஆண்டவரே, பரிசுத்த சுபாவத்தை தாருங்க ஆண்டவரே. நான் உயர்வடைவதற்கு, நான் மேன்மை அடைவதற்கு, ஆசீர்வாதமாக பரிசுத்தமாக வாழ்வதற்கு தடைகளை ஆண்டவரே, என்னென்ன தடைகள் இருக்கிறதோ அந்த எல்லா தடைகளையும் என்னை விட்டு அகற்றும் ஆண்டவரே என்று இந்த நேரம் இந்த செய்தி கேட்டு ஜெபிக்கும் இவர்களையும் இவர்கள் குடும்பங்களையும் உயர்த்துவீராக, பாதுகாப்பீராக, பலப்படுத்துவீராக, சுகப்படுத்துவீராக, ஆசீர்வதிப்பீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.